நீ மேடை மேல வந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை நீ எனக்கு தெரியும். என்னத்துக்கு வர ரொம்ப நாள் கழிச்சா இங்க இருக்குதா?
எங்களுக்கு வெளியூர் போய் படிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ஏய், நீ வெளியூர்ல போய் படிச்சுட்டு நான் எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. வேலைக்கு வேணா வந்துட்டு போடி.
நான்
ஏய் ஓடி வாடி தம்பி, மேல கை வைக்கிற வேலை கூடாது.
யாரோ ஒரு வேலைக்கார பையன்
மொத்த பேசிட்டு இருக்கும்போது மேல கை வைக்க கூடாது.
ஐயா
சைலண்ட். என்னடியா?
நீ வேலைக்கு வர முடியாது.
ஏய்,
ஓடுறா ஓடுறா ஓடி வாடி.
எப்படி போது ஒழுங்கா பேசணும்.
இப்ப என்ன ஒழுங்கா தான் பேசிக்கிறேன், அதான் வாங்கிக்கிறேன்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். பேசும்போது உங்க அம்மா கோத்தான்ற உனக்கு மட்டும் தான் கேட்க
ஏ அது இன்சில்றியோ
வருடா இன்சிலு.
தெரியும், உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியுமாடா?
என்னப்பா?
ஏய் என்ன பேச்சு போடு போட விட.
உங்க அம்மால நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு
ஏறி நல்லா ஏய் ஏறி நல்லா ஏறி நல்லா ஏறி தண்டா மாமா உப்பு தண்டா ஏறி நல்லா முறுக்கட்டுமா பணத்தை நல்லா முறுக்கட்டுமா.
உன்னை நினைச்சி ஒரு வாரி மாமா எந்த தேதி தலைமுழுக்கி. உன்னை நினைச்சி ஒரு வாரி மாமா எந்த தேதி தலைமுழுக்கி. பிஞ்சிலாயே கூடணுமே மாமா, பிஞ்சிலாயே கூடணுமே மாமா, பிரியமானும் கூடாத அந்த பிரியமானும்
ஏறி நல்லா ஏறி நல்லா ஏறி தண்டா மாமா.
சந்தனத்தை திறந்து வச்சு மாமா நமக்காரா நாம் சந்தனத்தை சந்தனத்தை திறந்து வச்சு மாமா சவக்காரா தான் விரிச்சு வச்சு நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் அட நான் வருவேன்.
ஏய் செந்தனத்தாம் ஏறி நல்லா ஏறி தாண்ட மாமா.
ஜன்னலத்தா திறந்து வச்சு மாமா சவக்காரா தான் விரிச்சு வச்சு ஜன்னலத்தா ஜன்னலத்தா திறந்து வச்சு மாமா சவக்காரா தான் விரிச்சு வச்சு நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் அட நான் வருவேன்.
ஏறி நல்லா ஏறி தாண்ட மாமா. சரி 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 கமப்பா தனி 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 தப்பா எனக்கு தப்பாமா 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 ஆமா. ஏ மனசே ஏ மனசே உசிரே ஏ உசிரே.
வணக்கம். இந்த முட்டத்தூர் கிராமத்திலே ஏழ்மையான குடும்பத்தில் மகளாக பிறந்து சாந்தி சத்யா என பெயர் கொண்டு சீரும் சிறப்பாக வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும் அல்லவா?
புரியவில்லை
வாக்கா போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அக்காவும் மாமாவும் வெளியூர்ல இருந்து படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஊருக்கு வரேன்னு இருக்காங்க.
ஆமாக்கா.
நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வந்து குழம்பு செய்யலாமா?
சரிக்கா, ஆ வாக்கா போலாம்.
புறப்பட்டு போகலாம்.
புரியவில்லை. மறைந்த ஐயா கேப்டன் ஐயா தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பே காரை பாரும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பே காரை பாரும் என்று அண்ணா அவனா அன்பே காரை பாருனா இன்னா ஐயனா இவருக்கு யாருனா அண்ணா அவனா அன்பே காரை பாருனா இன்னா ஐயனா இவர்.
யாரனா இணையனா இவருக்கு யாரனா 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 இணையனா இவருக்கு யாரனா இக்கன முக்கனா எல்லோருக்கும் மச்சனா இக்கன முக்கனா எல்லோருக்கும் மச்சனா. அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணா ஆவனா அன்பை காரி பாருனா இந்த ஐயனா இவருக்கு இணை யாரனா. உன்னா உவனா ஊக்கமாக படிச்சனா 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 உன்னா உவனா ஊக்கமாக படிச்சனா உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா. அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவனா அன்பை காரி பாருனா இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரனா. ஒன்னா ஒன்னா என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா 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 என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா. அண்ணா அவண்ணா அண்ணா அவண்ணா அண்ணா அவனா அன்பை காரி பாருனா இன்னா ஐயனா இவருக்கு யாருனா. ஐயம் ஐயனா சவாலனா அலனா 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 ஐயம் ஐயனா சவாலனா ஐயம் தெரிந்தவரே அன்பே காரு பாரணா ஐயம் தெரிந்தவரே அன்பே காரு பாரணா. அண்ணாம் அவண்ணாம் அண்ணாம் அவண்ணாம் அண்ணா அவனா அன்பை காரை பாரணா இன்னா ஐயனா இவருக்கு யாருனா.
ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா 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 ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா அவ்வனா அனைவருக்கும் தலைவனா இந்திய சட்டத்தையே வகுத்து வைத்த அண்ணனா அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவண்ணா அண்ணா ஆவனா அண்டை காரை பாருனா ஈனா ஐயனா பெருக்கினே யாரனா. அவருடைய நினைவாக அண்ணா அவருடைய ஆன்மா சாந்திரி அவருக்காக ஒரு பாடல் கேட்டிருக்காங்க. இங்கே பாடலை வழங்குங்க. அந்த வானத்தை போல மனம் படைத்தேன் கேப்டனையா, பனி துளியை போல குணம் படைத்த மன்னவரே. அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, துணியை போல குணம் படைத்த தென்னவனே. மஞ்சளிலே சிறு நூலெடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னனின் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் மீதி, வாரி வாரி தூத்தும் இனி யாரு உனக்கு நீதி? பாசமைத்ததாலே பயிரை காத்த வேளி, பயிரை காத்ததாலே பழியை சுமந்த நீதி. சாமி வந்து காத்திடுமா, விண்பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? இந்த மன்னனின் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூட்டில் நெருப்பு வைத்ததாரு?
துன்ப வந்த போதும் அதை துடைத்து போவதாரே. கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை தீர்த்து போவதாரு. வந்த புண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? வந்த புண்ணும் மாறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? மண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னனின் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே. மஞ்சளிலே நீரெடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னனின் பேரு. வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே. பிரியர்களே, இந்த பாடலை பாராட்டி நமது கிராமம் சேர்ந்த கேப்டன் ரசிகர் அத்தனை உள்ளங்களும் சேர்ந்து ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். உங்க பேர் என்ன? இங்கே அன்பளிப்படங்கி அந்த உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். ஏன்னா இப்போ ஒரு பெரிய பழமொழி சொல்லுவாங்க, செட்டியாதான் செத்தால் தான் சரி செட்டியார் வாழணும். அது போல ஐயாவுக்கு த ஏற்கனவே வந்து அரசியல் அரசியல் ரீதியா பார்க்கல, அவருடைய ரசிகர் எல்லோருமே அவருடைய எளிமையான நடிப்பு, வாழ்க்கையில எளிமையா இருப்பாரு, நேர நிறைய ஏழைகளை உதவிருக்காரு. அவருடைய அவருடைய பெருமையெல்லாம் அவர் மறைஞ்ச பிறகுதான் தெரியுது நம்மளுக்கு. நல்ல அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இங்கே இந்த பாடலுக்கு அன்பளிப்பு வழங்க உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி. எழுதந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தீரரும் இறைவனை நாடி இன்னிசை பாடி அழகனை போல
எழுதந்தானடி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார்.
ஆம் ஆம்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார். அந்த ஆசையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமக்கென்று உள்ளதை வழங்கி
ஏடு தந்தானடி தில்லையிலே.
வைத்தான்.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரை அவன் இங்கு எதுவுமே நடப்பதில்லை.
ஏடு தந்தானடி தில்லையிலே.
இனிய உணவாக இல்லாத குறை கனியிருப்பாய் தாய்க்கு வந்திருக்கும் அண்ணற்ற வள்ளுவனை குரல்படி இந்த முட்டத்தூளி வேலனுக்கு மனைவியாகி வேளா என்ற பெருது வந்து வருகிறேன்.
சைலன்ஸ்.
இருந்தாலும் ராஜாவை ரோஜாவும் பிள்ளையை போய் பழிச்சிட்டு இங்கு வருவதாக செய்தி எப்பதான் வருவாங்க தெரியல.
பாதமதை பணிந்தேன் அம்மா அம்மா. காலம் ஓர் நாள் கண்ணிருக்கும் தேவையை நினைத்தே காத்திருப்பேன்.
பாடினேன் பருவத்து பார்த்த நான் பாதமதை பணிந்தேன் அம்மா.
அம்மா, எங்க நால்வரையும் நீங்கள் மனமாற வாழ்த்துங்கள்.
நீங்க நாலு பேரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆகட்டும்மா.
வாங்க மருமக பிள்ளை, வாங்க வாங்க வாங்க.
மாமி
நல்லா இருக்கப்பா.
அப்படியா?
வெளியூர் போய் படிச்சுட்டு எப்படி வந்தீங்க? நல்ல முறையில படிப்பு படிச்சீங்களா?
எந்த குறையுமே இல்லை மாமி.
அப்படியா?
ஆமா,
இதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன,
எங்கள் இருவருக்கு எப்பதான் திருமணம் செய்ய போறீங்க?
இப்ப தனமா படிப்பே முடிச்சிருக்கீங்க, இனிமேல் தான் உங்களுக்கு கல்யாணமே.
அப்படியா?
ஆமா.
அப்படியா?
ஆ
அக்கா அக்கா, வெளிநாடு போயிட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமா.
உங்களுக்கு நான் மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன்க்கா.
பேசாதீங்கம்மா.
அப்படியா?
ஆமா, இருந்தாலும் தங்கச்சிக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும்.
வேற என்ன செஞ்சிருக்கேன்?
அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
லிப்ஸ்டிக் தானே வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆமாக்கா.
என்ன மாமி சீக்கிரமா ஏற்பாடு செய்யுங்க.
பாரு, இங்க பாருப்பா,
அவனுக்கு சுடிதார் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன்.
என்னது?
நம்முடைய குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்ச பிறகுதான் உங்க இருவருக்கும் கல்யாணம்.
அப்படியா?
ஆமாப்பா.
சரி, இன்று என்ன நாள்?
வெள்ளிக்கிழமை.
அம்மா புறப்படும்
வாங்க கணக்கு பிள்ளை.
ஏண்டியா வேலாயா
என்னங்க என் வீடு தேடியே வந்துட்டீங்க?
உன் வீடு தேடி வர சாயல். ஏய், என் ஜக்காத்து பத்தில என்னத்து பேசி கிடப்பான். சண்டை பார்த்து வீட்டை போய் சண்டை போடா கம்முனிரா. ஏ ஏக்கா என்னக்கா உஞ்சா கம்முனிரு. நீ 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 பாரு, நம்ம கம்முனிருண்ணா பேசாதண்ணா சாயலான்.
சொல்லிட்டா நான் வந்திருக்க மாட்டேனா? என் வீடு தேடியே வந்துட்டீங்களே.
ஏய் உங்க அம்மா நீ வராதுன்னா நான் வந்துக்கிறேன் தெரியா?
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அன்னைக்கு தினமே வேலைக்கு வருது இல்லை ஜமீனுக்கா.
ஆமா
இன்னைக்கு வேலைக்கு வராத வீட்டுல என்ன பண்ணிக்கிறேன்?
பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்குதான் வந்திருக்காங்க.
என்னதா
அவளுக்கு வாய்க்கு ருசியா சமையல் செய்து போட வேண்டாமா?
அதுக்கு அவங்களுக்கு கை கால் கிடையாது, அவங்களாம் சாட மாட்டாங்களா?
படிச்ச பிள்ளைங்க சமையல் கட்டி ஏறுவாங்களா?
ஏன் பச்சைங்களாம் சமையல் கட்டு பக்கம் போறதுல உக்காந்துட்டு சோறு துண்டுறாங்களா என்ன?
பாருங்க, எக்ஸ்ட்ரா பேச்சுல பேசாதீங்க.
ஏய் ஒருத்த பொலாராளி நீ பேசிக்கிறீ.
அடி என்னடி வம்பா போச்சு
என்னம்மா
மம்மி, மம்மி யாரு மம்மி?
கூட?
வர வரமாட்டாங்க வீட்டை உட்காந்து
யார் தெரியுமா?
யாரு எங்கே
நம்ம கணக்கு பிள்ளை.
உட்காந்து இந்த சோறு
வந்திருக்கிறாரு?
ஐயோ, என்ன வேலைக்கு கூப்பிடுறாரு.
என்ன வயசாவது இந்த வயசுல வேலை
என்னடி பேசுறீங்க? ஜெம்மில போட்ட வேலை அப்படியே இருக்குது. வேலை ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு வீடு தேடி வந்திருக்காரு.
ஏமா நீ ஜமீன் வேலைன்னு விளக்கமா சொல்ல வேண்டியதானே?
ஏன்
வேலை கூப்பிடுறேன்னு நான் கூட என்ன போய் நினைச்சிட்டேன்.
எப்ப பாரு அம்மாவை தப்பா நினைக்க வேண்டியதே வேலையா போச்சு. ஒரு பொண்ணு இப்படியா நினைக்கிறது தப்பா?
ஏன் நீ நான் தப்பா பேசலடி, அம்மா தானே வேலை கூப்பிடுறாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
வேற என்ன தப்பா பேச?
உனக்கு ரொம்ப வாய் ஆயிடுச்சு.
திட்டு முண்டி திட்டு நான் பண்ணுவாங்க.
போக்கா.
அம்மா எங்க பாருங்க, இனிமேல் நீங்க வேலைக்கு போக வேண்டாம்.
ஏன்
நீங்க கஷ்டப்பட்ட காலெல்லாம் போதும். நான் தான் படிச்சுட்டு வந்திருக்கிறேன். இல்ல நான் எங்கேயாவது வேலைக்கு போய் உன்னை காப்பாத்துறேம்மா.
சரியான ஆளு.
ஏய் ஒருத்த பேசுங்க
அம்மா மேல அக்கா கஷ்டப்பட போறா.
பாரு,
ஆமா,
இங்க பாருடி, இந்த உடம்புல உசுறு வரைக்கும் உங்களை வெயில்ல அனுப்ப மாட்டேன்.
நான் வேலைக்கு போறேம்மா, நான் போறேம்மா வேலைக்கு, நான் போறேம்மா,
வேற ஊம்பி ஊம்பி ஆயிட்டுங்கிறான் வேற.
வேலை எடுத்து செய்ய போறியா?
நான் செய்யறேம்மா.
இங்க பாருமா, வேலைலாம் வேணாம், உன் வேலை எல்லாத்தையும் நான் செய்யறேன், நீ கிளம்புமா.
வயசான காலத்துல என்னமா வேலை செஞ்சு என்ன பண்ண போறீங்க?
போம்மா, வீட்டுக்கு போய் சாப்பாடு செய்யலாம்.
ஏண்டி வாங்கடி. இங்க
அக்கா பெரிய இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்க அக்கா.
வந்தவருக்கு தக்க மரியாதை கொடுக்கணும், சரியா?
கொடுக்கலாம் வாங்க அக்கா.
போங்க அந்த பக்கம். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம். நீங்களாம் யாரு?
நாங்க வேளாவுடைய பொண்ணுங்க.
ஓஹோ, ஆ ஆ ரோஜா.
என் பேர் ரோஜா, அவர் என் மாமா ராஜா. ஆமா, ஏ உங்க பேரு சொல்லுங்கடி.
ஆஹா,
எங்க பேரு சாந்தி சத்யா.
சாந்தி சத்யாவா?
ஆமா.
சரி சரி.
ஆமாண்டு, இத பாருங்க, நாங்க மூவரும் வேளாவுடைய பொண்ணுங்க.
ஆ இருக்கட்டும்.
நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறோம். ஆகினாலே குடும்பத்தோடு குலதெய்வம் கோயிலுக்கு பொங்க வைக்கலாம்னு போறோம்.
ஆ போங்க.
இன்று ஒரு நாள் என் தாய்க்கு விடுமுறை கொடுங்க.
ஏய், லீவு மட்டும் உம்மால கேட்க கூடாது. வேலைக்கு வேணா வரணும். நீ கோயிலுக்குன்னா போய் எங்கன்னா போய், எனக்கு அவசியம் கிடையாது. நான் வேலைக்கு வேணா வந்துட்டு போகணும், சரியா?
இத பாருங்க, இன்று ஒரு நாள் வேலை லீவு கொடுங்க.
என்ன ஆ ஒரு நாள் லீவு கொடுத்துட்டா இருக்கிற வேலை எவன் செய்யிட்டா?
ஏங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறோம்.
ஆ
தாய்கிட்ட ஒரு வாய் சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைக்கிறோம்.
என்னத்துக்கு வர ரொம்ப நாள் கழிச்சா இங்க இருக்குதா?
எங்க வெளியூர் போய் படிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ஏய், நீ வெளியூர்ல போய் படிச்சுட்டுனா வா, எனக்கு வேணா அவசியம் கிடையாது. வேலைக்கு வேணா வந்துட்டு போடி.
நான் என்ன
போடியா ஓடி வாடின்ற.
ஏய் தம்பி, மேல கை வைக்கிற வேலை இருக்கக்கூடாது.
ஏய், யாரோ ஒரு வேலைக்கார பையன்
மொத்த பேசிட்டு இருக்கும்போது மேல கை வைக்க கூடாது.
வேலைக்கார பையன் போடி வாடின்றா.
மேல ஊருக்கே ரவுடி நானு.
ஏய்,
மேல கை வைக்கிற
வணக்கமே அப்படித்தானா?
ஏரியால சிக்கன் விடுறான் அவன்.
ஓடி வாடின்றா.
ஊருக்கே ரெடி ஆகணும்.
மொல்ல மட்டை பண்றோம் சொல்றோம்.
டேய் டேய், என்ன உங்களுக்கு ஒரே அமக்கலம்? ஐயா
சாயலா என்னடியா?
நீ வேலைக்கு வர முடியாது. ஏந்திரா.
ஏய்
போடுறா போடுறா ஓடி வாடி.
ஆளை பார்த்து எப்படி இருக்கிறான்?
பேசின்னு
பேச்சு பேச்சா பேசும்போது ஒழுங்கா பேசணும், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
ஆ இப்ப என்ன ஒழுங்கா தான் பேசுங்கிறா? அதான் வாங்கிறா.
பேசும்போது உங்க அம்மா கோத்தான்ற உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியும்,
ஏ அது இன்சூரி
தெரியும்டா இன்சிலு.
உனக்கு மட்டும் தான் கேட்க தெரியுமாடா?
என்னப்பா
ஏய், என்ன பேச்சு போடு போடு அவன
உங்க அம்மால நான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு
எனக்கு தெரியும்டி. நீ மேட மேல வந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை எனக்கு தெரியும்டி.
ஓடின்றா வாடி.
ஏய் என்னவா நேரம் கஷ்டம்.
அடங்குற.
ஏய்
போடு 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 போடு.
போடுக்கா போடுக்கா போதுடி.
ஏய்.